வணக்கம். இந்த உணவுகள் மூலம் உடல்ல சேர்ற கொழுப்பு கரைக்க நீங்க எத்தனை கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னு தெரியுமா? நம்ம இடைவெளி உணவா சாப்பிட்றதுதான் நம்ம உடலுக்கு உழ வைக்கிற யமனா மாறிடுது. இதனோட காரணத்தினாலதான் பெரும்பாலும் வந்து உடல் எடை அதிகரிக்குது, நீரிழிவு மற்றும் இதய நோய்கள் ஏற்படுது. வறுத்து பதப்படுத்தப்பட்டு விற்கப்படுற சிப்ஸு, செயற்கை இனிப்பூட்டிகள் கலந்து விற்கப்படுற சோடா, கோலா பானங்கள், சாக்லேட்டுகள் சாப்பிட்ற பழக்கம் அதிகரிக்கிறதன் காரணமாக தான் இன்னைக்கு தெருவுக்கு தெரு மருத்துவமனைகள் ஓங்கி எந்திரிச்சு நிற்கிற காரணமாக இருக்குது. இந்த சிப்ஸும் சாக்லேட் மற்றும் சோடா கோலா குளிர்பானங்கள் குடிக்கிறதுனால உடல்ல சேர்ற கொழுப்பை குறைக்க நீங்க எவ்வளவு தூரம் ஓடணும் அப்படின்னு தெரியுமா? ஃபிங்கர் சிப்ஸ் ஃபிங்கர் சிப்ஸ் மூலமா உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க அஞ்சு புள்ளி ஒன்பது ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓடணும். பர்கர் பர்கர் மூலம் உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க நாலு புள்ளி ஜீரோ அஞ்சு கிலோமீட்டர் தூரம் ஓடணும். சிப்ஸ் பதப்படுத்தப்பட்டு பாக்கெட்ல விற்கப்படுற சிப்ஸ் மூலம் உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க பத்து புள்ளி நாலு ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓடணும். பார் சாக்லேட்கள் பார் சாக்லேட்கள் மூலமா உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க மூணு புள்ளி மூணு நாலு கிலோமீட்டர் தூரம் ஓட ஓடணும். கோலா நீங்க விரும்பி பருகிற கோலா பானத்தின் மூலமா உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க ஒன்னு புள்ளி எட்டு ஏழு கிலோமீட்டர் தூரம் ஓட வேண்டியது இருக்கும். சாக்லேட் சாதாரண கிட்கேட் போன்ற சாக்லேட்கள் மூலமா உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரம் ஓடணும். ரோல் உணவுகள் சிக்கன், முட்டை, வெஜ் போன்ற ரோல் உணவுகள் மூலமா உடல்ல சேர்ற கொழுப்பை கரைக்க நீங்க பதினோரு புள்ளி ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் தூரம் ஓடணும்.
நட் சாக்லேட், நட்ஸு கலந்த அடர்த்தியான சாக்லேட் உணவுகள் மூலம் உங்களுடைய உடல்ல சேர கொழுப்பை கரைக்க நீங்க மூணு புள்ளி ஆறு ஆறு கிலோமீட்டர் தூரம் ஓடணும். குறிப்பு: அளவு, ஃப்ளேவர், அதில் சேர்க்கப்பட்டிருக்கிற மூலப்பொருள் சார்ந்து இது வேறுபட்டு இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.